கதையின் பெயர் அம்மாவோடு பேசும் மகான். கதையின் பின்னணி 19 நூற்றாண்டுகளின் பிற்பகுதி. காஞ்சிபுரத்தில் பரமசிவராய் மக்களுக்கு வழிகாட்டி வந்த மகா பெரியவா. சென்னைக்கு அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமமான திருவொற்றியூரில் வசித்த வந்தாரி குடும்பம். தம்பி சுப்பையர் பாரம்பரிய வேத பண்டித குடும்பத்தைச் சேர்ந்தவர். 4 பசு, ஒரு குடிசை, ஆனால் பக்தியில் எவரையும் விட மிக்க குடும்பம். கதை. வந்தாரி சுப்பையருக்கு ஒரே மகள் கனகி. பிறந்ததிலிருந்து உடல் நலம் குன்றியது. பேச்சு வரவில்லை. வைத்தியர்களும் பண்டிதர்களும் தங்கள் முயற்சியில் தோற்றனர். ஆனாலும் வீட்டில் ஒவ்வொரு நாளும் விரதம், பூஜை, வேத பாராயணம் அனைத்தும் தொடர்ந்தன. ஒரு நாள் ஒருவர் சொன்னார், மகா பெரியவா காஞ்சியில் தங்கியிருக்கிறார். அவரிடம் ஒரு தரிசனம், ஒரு வாக்கு போதும், வாழ்க்கையே மாறும். அந்த வாரமே குடும்பம் முழுவதும் காஞ்சிக்கு பயணம் செய்தனர். பெரியவா அந்த நாள் மௌன விரதத்தில் இருந்தார். ஆனால் அவரின் கண்கள் பார்த்தவுடன் சுப்பையரின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. மௌனமாகவே பெரியவா புன்னகை செய்தார். பக்கத்திலிருந்த மாணவனிடம் சிறு நோட்டில் எழுதி கொடுத்தார். அம்மாவுக்கு உரையாட ஆசை இருந்தால் சிவனோடவே பேசுற ஆசைதான். ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரனோட அபிஷேகத்துக்கு நீங்களே கலந்துக்கோங்க. பசி இல்லாம இருங்கள். பசு பால்ல அபிஷேகம் பண்ணி குடிங்க. அது ஒரு அருள் வாக்கு. அதைப்போல் திரும்பியவுடன் சுப்பையர் காஞ்சி சங்கர மடத்திலிருந்து சிவலிங்கம் கொண்டு வந்து பசுப்பாலை கொண்டு வீட்டில் அபிஷேகம் செய்தார். 7வது நாளில் கனகி திடீரென அம்மாவிடம் அம்மா என்று சொன்னாள். வீடு முழுவதும் பரவிய ஆனந்தம் சொல்ல வார்த்தைகள் இல்லை. 4 ஆண்டுகள் குரலே இல்லாத குழந்தை ஒரே வாரத்தில் பேசத் தொடங்கியது. முடிவு. அருள்வாக்கு என்பது சாமானிய வார்த்தை அல்ல. அந்த வார்த்தையின் பின்னால் பெருமை மட்டுமல்ல, பரமத்தின் சித்தம். மகா பெரியவா ஒவ்வொரு அருள்வாக்கும் பக்தர்களின் வாழ்வை வழிநடத்தும் ஜோதி. மூலம் உணர்வு. பக்தியோட கேட்டால் பெரியவா எப்போதும் பதில் சொல்லுவார், பேசாமலே பேசுவார்.